நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த 334 செடிகளோட 81,452 விதைகளை நார்வே நாட்டு அரசாங்கம் ஒரு சுரங்கத்துக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. வட துருவத்திலிருந்து 500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஸ்வால்பார்ட் அப்படிங்கிற ஒரு தீவு, அந்த தீவில் இருக்கக்கூடிய ஒரு மலை பிரதேசத்தை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு மலையை கொடைஞ்சு அதில் 400 அடிக்கு சுரங்கம் தோண்டி அதுக்குள்ள ஒரு ரூமை கட்டி அங்கே தான் நம்ம நாட்டு விதைகளை போட்டு வச்சிருக்காங்க. அங்கே நம்ம நாட்டு விதைகள் மட்டும் இல்லை, வெளி உலகத்தோட தொடர்புலேயே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுற வடகொரியா அந்த நாட்டை சேர்ந்த 10,000க்கும் அதிகமான விதைகளையும் அந்த சுரங்கத்துக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க. எதுக்காக சம்பந்தமே இல்லாத எங்கேயோ இருக்கிற ஒரு நாடு நம்ம நாட்டு விதைகளை ஒரு சுரங்கத்துக்குள்ள போட்டு போட்டு வைக்கணும், அதனால அவங்களுக்கு என்ன பயன் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம Street Light வீடியோவில் பார்க்க போகிறோம். குளோபல் சீட் வால்ட் அப்படிங்கிற பேரில் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்த பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, இங்கே நம்ம இந்திய நாட்டு விதைகள் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எல்லா நாட்டுடைய விதைகளுமே அதில் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இங்கே தான் நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. என்னன்னா, இப்போ நம்ம இந்தியாவை கூட விட்டுருங்க, இந்த வடகொரியா எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டான நாடு, யாருமே ரொம்ப சீக்கிரத்தில் உள்ள வர போக முடியாது, வெளியவும் அவ்வளோ சீக்கிரத்தில் அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த நாடுமே கூட ஏன் சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் அவங்க நாட்டு விதைகளை வைக்கணும்? இதுக்கு பதில் தெரியணும்னா அதுக்கு நம்ம பெர்மஃப்ராஸ்ட் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த பெர்மஃப்ராஸ்ட்னா ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. இப்போ ஒரு நிலப்பகுதி இருக்குன்னா அந்த நிலப்பகுதியோட டெம்பரேச்சர் தொடர்ந்து 2 வருஷத்துக்கு மேலே 0 டிகிரி செல்சியஸ்லையோ இல்லை அதுக்கும் கம்மியான குளிர்ந்த டெம்பரேச்சர்லேயோ இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதை தான் பெர்மஃப்ராஸ்ட், அதாவது பெர்மனன்ட்லி ஃப்ராசன் ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வால்பார்ட் தீவு ஆர்டிக் துருவத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்கிறதுனால அது வருஷம் முழுக்கவே ரொம்ப குளிரான டெம்பரேச்சர் தான் அங்கே நிலவுமா. அதுலேயும் இந்த குளோபல் சீட் வால்ட்டுக்காக அவங்க தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதி -3 டிகிரி செல்சியஸ்ல தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் அவங்க அந்த அறையை கட்டி உள்ள விதைகளை போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த அறையை இன்னும் ரொம்ப கம்மியான டெம்பரேச்சர்ல, அதாவது -18 டிகிரி செல்சியஸ் இருக்கிற மாதிரி அந்த அறையை அவங்க பராமரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளதான் இவங்க இந்த விதைகள் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த விதைகளை ஒரு செடிக்கு ஒரு விதை அப்படின்லாம் போட மாட்டாங்க. ஒரு செடிக்கு அதிகபட்சமாக 500 விதைகள் அப்படிங்கிற மாதிரி கணக்கு பண்ணி அதை நல்லா காத்து போக முடியாத மாதிரி பேக் பண்ணி எந்த நாடு அனுப்பிச்சிருக்கோ அந்த நாடுக்குன்னு பாக்ஸ் எல்லாம் இருக்கும், அந்த பாக்ஸ்குள்ள போட்டு அதை பூட்டி வச்சிருவாங்க. இது வரைக்கும் 12 லட்சத்துக்கும் அதிகமான செடிகளோட விதைகளை உள்ள வச்சிருக்காங்க. மொத்தம் 45 லட்சம் செடிகளோட 250 கோடி விதைகள் வரைக்கும் உள்ள பத்திரமா பாதுகாத்து வைக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய அடுத்த விஷயம் என்னன்னா, இப்போ இந்த மாதிரியான ஒரு சீட் வால்ட் நார்வேல மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எல்லா நாடுகளுமே அவங்கவுங்க நாட்டுக்குன்னு முக்கியமான விதைகளை சேகரித்து வச்சிருக்காக அவங்க நாட்டிலேயே ஒரு சீட் பேங்க் வச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னாலும் கூட லடாக்ல இமயமலை தொடர்ல சாங்லா அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம நாட்டுக்கான சீட் பேங்க் இருக்கு. அப்போ எல்லா நாடுகளுமே அவங்கவுங்களுக்கும் சீட் பேங்க் வச்சிருக்காங்கல்ல, அப்படி இருந்தும் ஏன்டா எல்லாருமே நார்வேல போய் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நம்ம மேலே பார்த்த அந்த பெர்மாஃப்ராஸ்ட் விஷயத்தையும் தாண்டி வேற சில முக்கியமான காரணங்களும் இருக்கு. அது என்னன்னா, இந்த ஸ்வால்பார்ட் தீவும் அதுல இந்த சீட் வால்ட் இருக்கக்கூடிய இந்த இடமும் நிலநடுக்கம் மாதிரியான இயற்கை சீற்றங்களாலேயோ போர் மாதிரியான மற்ற விஷயங்களாலேயோ பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். இதுல ஏன் போற ஒரு முக்கியமான காரணமாக சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, அதுக்கு ஏதோ இவர் காட்டுறாரு இந்த எம்டி ஸ்பேஸ், அதுதான் பதில். என்னன்னா, 2008 இந்த சீட் வால்ட்டை உருவாக்க ஆரம்பிச்சதுலேருந்து மற்ற நாடுகள்லேருந்து அவங்க அந்த சீட் பேங்க்ஸ் வழியாக எல்லா விதைகளும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நல்லா போயிட்டு தான் இருந்துச்சு. அப்போ தான் 2015 சிரியா இவங்ககிட்ட வந்து, நாங்கள் உங்ககிட்ட கொடுத்த விதைகளெல்லாம் திருப்பி தரீங்களா, எங்களுக்கு உடனே தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அந்த விதைகளை வாங்கிட்டு போயிட்டாங்க. சிரியாவுக்கு எதுக்கு திடீர்னு இந்த விதைகள் தேவைப்படுது அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா, அந்த சமயத்தில் சிரியாவில் நடந்துட்டு இருந்த அந்த உள்நாட்டு போரால் அவங்க விதைகளை சேகரித்து வச்சிருக்கக்கூடிய அந்த சீட் பேங்க் பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால் வேறு வழியே இல்லாமல் இங்கே அவங்க கொடுத்து வச்சிருந்த அந்த விதைகள் எல்லாமே திரும்பி வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ ஒரு காட்டக்கூடிய அந்த எம்டி ஸ்பேஸில் தான் முன்னாடி சிரியாவோட சீட்ஸ், அந்த விதைகள் எல்லாமே அங்கே தான் கொண்டு போய் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு சிரியா அந்த குளோபல் சீட் வால்ட்டுக்கு வேறு விதைகள் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி ரஷ்யாவிலையும் ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, அவங்க ஊரில் இருக்கக்கூடிய பெரிய சீட் பேங்கான பாவ்லோஸ் எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்டேஷனை ஒரு கட்டத்துக்கு மேலே வேறு வழி இல்லாமல் மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. கவர்மெண்ட்டும் அதை மூட போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நிறைய எதிர்ப்புகள் வந்ததுனால அதை அப்படியே விட்டாங்க. அந்த சீட் பேங்க்கும் தப்பிச்சிருச்சு. இப்படி உலகத்தோட எந்த சீட் பேங்கை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலுமே ஏதோ ஒரு வகையில் அதுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த மாதிரி பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் வெளி உலக தொந்தரவு அதிகமாக இல்லாத ஒரு இடமா பார்த்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்வால்பார்டில் இவங்க இந்த குளோபல் சீட் வால்ட்டை அமைச்சிருக்காங்க. இதில் விதைகளை சேகரித்து வைக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னன்னா, இப்போ ஒரு அரிசி இருக்குது, ஒரு ஆப்பிள் இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு அரிசி வகையில் ஒரு 500 விதை எடுத்து வைப்போம் அப்படிலாம் அவங்க வைக்கவே மாட்டாங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா அரிசி வகையிலிருந்தும் 500 விதைகள் எடுத்து வைப்பாங்க. ஏன் அப்படி பண்ணணும்? ஒரு அரிசியில் ஒரு 500 விதையை எடுத்து வச்சோம்னா பிற்காலத்தில் உதவ போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதான் கிடையவே கிடையாது. அப்படி பண்ணவும் கூடாது. ஏன்னா அங்கே தான் ஜெனட்டிக் டைவர்சிட்டி அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் வருது. இந்த ஜெனட்டிக் டைவர்சிட்டினா என்னன்னா, இப்போ நம்ம மனுஷங்க இருக்கோம், உலகம் முழுக்கவே மனுஷங்க இருக்கோம். ஆனால் எல்லா மனுஷங்களும் ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா அதுதான் இல்லை. ஒருத்தர் வெள்ளையாக இருப்போம், ஒருத்தர் கருப்பாக இருப்போம், ஒருத்தர் அரக்கா இருப்போம். ஒருத்தரோட உயரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், இன்னொருத்தர் ரொம்ப கம்மியாக இருப்பார், இன்னொருத்தர் வந்து மீடியம் சைஸ் உயரத்தில் இருப்பார். இப்போ ஒருத்தரால் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வாழ முடியும், ஆனால் அவரால் குளிர் தாங்கவே முடியாது. இன்னொருத்தரால் குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வாழ முடியும், ஆனால் அவரால் வெயில் தாங்கவே முடியாது. மனுஷங்க ஒரே இனம் தான், ஆனால் அவங்களுக்குள்ளேயே அவங்க வாழக்கூடிய சூழலுக்கு ஏற்ற மாதிரியும் இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் இவ்வளோ வேறுபாடுகள் இருக்கு இல்லையா? அதாவது ஒரு இனத்துக்குள்ளேயே இவ்வளோ வேறுபாடுகள் இருக்கிறது தான் ஜெனட்டிக் டைவர்சிட்டி. இது மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் பொருந்தும், செடிகளுக்கும் தான். இப்போ ஒவ்வொரு வருஷமே நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், பூகம்பம் வர்றதோ இல்லை வந்து வெள்ளம் வர்றதோ வெயில் அதிகமாக அடிக்கிறதோ ஒவ்வொரு வருஷமே அதிகமாகிட்டே தான் போகுது. வருங்காலத்தில் இது இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அப்போது அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே நம்மக்கிட்ட ரொம்ப அதிகமான வெரைட்டியில் விதைகள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் தப்பிக்க முடியும். ஏன்னா ஒரு சில செடிகள் வெயில் அதிகமாக வளரும், ஒரு சிலது குளிரில் அதிகமாக வரும், ஒரு சிலருக்கு தண்ணி தேவைப்படும், ஒரு சிலருக்கு தண்ணி இல்லாமலே வளரும், இப்படி நிறையா இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப பெரிய அளவில் ஜெனட்டிக் டைவர்சிட்டி, அதாவது மரபணு வேறுபாடு இருக்கக்கூடிய கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் பிற்காலத்தில் பூமியோட சூழல் எந்த மாதிரி மாறினாலும் அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரியான விதைகளை நம்மகிட்ட இருக்கக்கூடிய கலெக்ஷன்லேருந்து எடுத்து விளைவிச்சு நம்மளால் தப்பிக்க முடியும். இல்லைனா கூட அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரியான பயிராக என்ன இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்மகிட்ட இருக்கக்கூடிய கலெக்ஷன்லேருந்து புதுசாவது ஒன்றை உருவாக்க முடியும். இந்த நம்பிக்கையில தான் எல்லா நாடுகளுமே அவங்கவுங்க நாட்டில் ஒரு சீட் பேங்க்ஸ் வச்சிருக்காங்க. அந்த சீட் பேங்க் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் கூட பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பேக்கப் இருக்கணும்னு குளோபல் சீட் வால்ட் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அந்த நாடுகளுக்குள்ளே எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் எல்லாருமே ஒரே இடத்துல அவங்களோட விதைகளை கொண்டு போய் வச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். அதில் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, ஒரு நாடு, அந்த நாட்டில் ஒரே ஒரு குறிப்பிட்ட வகை பயிரை மட்டும்தான் தொடர்ந்து விளைவிச்சிருக்காங்க. அதனால அந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அது எந்த நாடு, எந்த பயிரை அவங்க விளைவிச்சாங்க, அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க தப்பிச்சாங்களா இல்லையா, தப்பிச்சாங்கன்னா எப்படி தப்பிச்சாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக நாமளே ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே கார்டில் வந்திருக்கும், அந்த கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம்.